Gokul C A யூனிவர்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். தமிழக முதல்வர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த திட்டத்தை இப்போ போன டுவெல் ஆகஸ்ட் அன்னைக்கு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்காரு. அரசோட சேவைகளை வீடுகளுக்கே சென்று கொடுப்பது இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி முயற்சி இந்த திட்டம் சொல்லி முதல்வர் என்ன பண்ணியிருக்காரு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இல்லம் தேடி சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்கள் என்ன பண்ணுறாங்க இந்த ஸ்கீம் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் மற்றும் சீனியர்ஸ் இவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க விநியோகம் செய்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக உணவு பாதுகாப்பை உறுதி செய்கிறாங்க இந்த திட்டம் மூலமாக. என்ன ஸ்கீம் கேட்டால் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், உணவு பாதுகாப்பை உறுதி செய்தல். இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் தாயுமானவர் திட்டம் சொல்லி ஒன்று கொண்டு வராங்க. பத்தொம்போது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டோட பட்ஜெட்டில் அறிவித்து இதுக்கப்புறம் பத்தொம்போது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஸ்கீமை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ இந்த ஸ்கீமோட டார்கெட் பார்த்தீங்கன்னா அடுத்த இரண்டு ஆண்டுகள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் ஐந்து லட்சம் ஏழை குடும்பங்களை வறுமையிலிருந்து மீட்டெடுக்கணும். இது எப்படின்னா நிதி ஆயோக் கூட ஒரு ரிப்போர்ட் இருக்குது. இந்த ரிப்போர்ட் படி பார்த்தீங்கன்னா மாநிலத்தோட மக்கள் தொகையில் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் அளவை உள்ளடக்கிய ஒரு ஐந்து லட்சம் குடும்பங்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் இருப்பதாக அடையாளம் காணப்பட்டிருக்காங்க. இதை வச்சு தான் தாயுமானவர் திட்டம் கொண்டு வராங்க. இதோட ஒரு பகுதி தான் இப்போ இந்த முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். அப்போ இந்த ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ண டேட் பாருங்கள். டேட் வந்து ஸோ டுவெல் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, பிளேஸ் சென்னையில் தண்டையார்பேட். ஸோ இங்கே வச்சு கொண்டு வராங்க. இதில் லொக்கேஷன் வந்து கோபால் நகர்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்கீமோட நோக்கம் கேட்டால் வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம். அப்போ பயனாளிகள் யாருன்னு கேட்டால் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள். மொத்தம் எவ்வளோ பேர் அப்படின்னு கேட்டாங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு பேர். ஸோ டோட்டலாக இந்த ஸ்கீம் மூலமாக பயனடைய போகிறவங்க. ஏன்னா இது ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அப்போ இதில் வந்து முதியோர் எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா இருபது லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர். இதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள் எவ்வளோ பேருன்னு கேட்டாங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர். இதுக்கப்புறம் ஏஜ் லிமிட். ஸோ யாருக்கு இந்த ஸ்கீம் மூலமாக இந்த ரேஷன் பொருட்கள் வழங்குறாங்கன்னா எழுபது வயதிற்கு மேற்பட்டோர், அதாவது குறிப்பாக தனியாக வசிப்போர், யாருமே இல்லாமல் தனியாக இருக்காங்களே, ஸோ சீனியர்ஸ், அவங்களுக்கு தான் இந்த ஸ்கீமில் வந்து பயன். இதுக்கப்புறம் எதன் மூலமாக கொடுக்குறாங்கன்னா நியாய விலைக்கடைகள் மொத்தம் இதன் மூலமாக முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒன்பது சொல்லியிருக்காங்க. அப்போ அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க, வீடு தேடி வந்து ஒரு வேன் மூலமாக என்ன பண்ணுறாங்க, வீடு தேடி வந்து ரேஷன் பொருட்கள் ஃபுல்லாக கொடுத்துட்டு வராங்க. இதோட செயல்பாடு ரொம்ப முக்கியமானது. எந்தெந்த நாட்கள், ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இந்த நாளில் மட்டும் தான் என்ன பண்ணுறாங்க விநியோகம் பண்ணுறாங்க. அப்போ இந்த ஸ்கீமை யார் செயல்படுத்துகிறா? துறை கூட்டுறவுத்துறை. Okay, thank you.